தூய எமிலி தே வியலர். இன்று நாம் நினைவு கூறும் எமிலி தே வியலர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பன்னிரண்டாம் நாள் தெற்கு பிரான்சில் உள்ள ஹெய்லாக் என்ற இடத்தில் பிறந்தார். எமிலியின் தாயார் பக்தியுள்ள பெண்மணி. எனவே இவர் தன்னுடைய ஒரே மகளான எமிலிக்கு பக்தி நிறைய ஊட்டி வளர்த்து வந்தார். தாயாரின் வளர்ப்பில் எமிலி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தார். இப்படி வாழ்க்கையில் எல்லாம் நன்றாய் போய்க் கொண்டிருந்த தருணத்தில் எமிலியின் தாயார் திடீரென இறந்து போனார். அப்போது எமிலிக்கு வயது வெறும் பதினைந்து தான். தாயின் இழப்பை இவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் எமிலியின் தந்தை இவருக்கு மணம் முடித்து கொடுத்தால் தாயின் இழப்பை மறந்துவிட்டு இவர் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்து கொண்டு ஆடவன் ஒருவனை எமிலிக்கு மணம் முடித்து கொடுக்க திட்டம் தீட்டினார். இதை கேள்விப்பட்ட எமிலி அதிர்ந்து போனார். ஏனென்றால் இவர் ஏற்கனவே தன்னை இறைவனுக்காக அர்ப்பணித்திருந்தார். தந்தை இவ்வாறு திட்டம் தீட்டுவதை அறிந்த எமிலி அவரிடத்தில் சென்று, நான் ஏற்கனவே என்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டேன், அதனால் தான் நான் யாரையும் மணமுடிக்கப் போவதில்லை என்று மிக உறுதியாக சொன்னார். இதனால் எமிலியின் தந்தை மிகுந்த ஏமாற்றத்திற்கும் வருத்தத்திற்கும் உள்ளானார். தன் மகள் இப்படியோர் முடிவை எடுத்து விட்டாளே என்று ஏமாற்றத்திற்கு உள்ளான எமிலியின் தந்தை அதனாலேயே நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். எமிலியின் கனவு லட்சியம் எல்லாம் பிரெஞ்சு புரட்சியால் நிர்மூலமாகி போன கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு உயிர் கொடுப்பதும் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதும் தான். அதற்காகத்தான் இவர் எந்த ஒரு ஆணையும் மணந்து கொள்ளாமல் நோய்வாய்ப்பட்டு கிடந்த தன் தந்தையை கவனித்துக் கொண்டு கன்னியாகவே இருந்தார். தந்தை நோய்முற்றி இறந்ததும் இறைப்பணிக்காக தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்க தொடங்கினார். முதலில் தாய்வழி தாத்தாவின் சொத்து வழியாக ஒரு குறிப்பிட்ட தொகை இவருக்கு கிடைத்தது. முதலில் தாய்வழி தாத்தாவின் சொத்து வழியாக ஒரு குறிப்பிட்ட தொகை இவருக்கு கிடைத்தது.
அதை கொண்டு இவர் நகரில் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கல்வி பணியையும் சமூக பணியையும் ஆன்மீக பணியையும் செய்யத் தொடங்கினார். இவர் ஆற்றி வந்த பணிகளை பார்த்துவிட்டு முதலில் மூன்று பெண்களும் அவர்களைத் தொடர்ந்து எட்டு பெண்களும் இவரோடு சேர்ந்து கொண்டு பணி செய்ய தொடங்கினார்கள். எமிலி செய்து வந்த சேவைகள் அனைத்தும் மக்களுடைய கவனத்தை ஈர்த்தன. அதனால் மக்கள் மத்தியில் இவருக்கு நல்ல மதிப்பு உண்டானது. கார்டினல் மெர்சியர் என்பவர் எமிலிக்கு ஓர் ஆன்மீக குருவாக இருந்து எல்லா விதத்திலையும் உறுதுணை புரிந்து வந்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த எமிலி திடீரென நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி நான்காம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் அடிக்கடி சொல்வது, ஒவ்வொரு நாளும் நான் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை சந்திக்கின்றேன். அப்படி இருந்தாலும் இறைவனுடைய அருட்கரம் என்னோடு இருப்பதால் நான் எதற்கும் அசையாமல் இருக்கின்றேன் என்பதாகும். தூய எமிலியின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் இவரை போன்று ஏழை எளியவர் நல்ல கல்வி பெற பாடுபடுவோம். எப்போதும் இறைவனுக்கு உகந்தவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய எமிலி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.